இந்தியாவின் கௌரவத்தை காப்பாற்றிய ரவிச்சந்திரன் அஸ்வின். இந்தியா வர்சஸ் பங்களாதேஷுக்கு இடையான முதலாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி பல சாதனைகள் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்குமே ஐநூற்றி எண்பது டெஸ்ட் போட்டிகள் விளையாடி இருக்காங்க. அந்த ஐநூற்றி எண்பது டெஸ்ட் போட்டிகளை நூற்றி எழுபத்தொம்பது வின்னும் நூற்றி எழுபத்தி எட்டு தோல்வியும் சந்திச்சிருக்காங்க. ஸோ தோல்வியை விட ஒரு போட்டி வெற்றி வந்து அதிகமாக இருக்குது என்பது இந்தியாவின் மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்குது. ஸோ இது வரைக்குமே வங்கதேசக்கிட்ட இவ்வளோ டிஃபீட்டில் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் வங்கதேசக்கிட்ட ஹையஸ்ட்டை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் இந்திய அணி டெஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட இருபது வருஷமாக ஒரு போட்டியில் கூட வின் பண்ணவே இல்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு சென்னையில் தாங்க ஃபஸ்ட்டு போட்டி சென்னையில் வின் பண்ணாங்க. ஸோ அப்போ தான் இந்தியாவின் வாழ்நாள் சாதனையாக இருந்தது. அப்போ இருந்து இன்னைக்கு வரைக்குமே டெஸ்ட்டில் அதிக அளவு ஆதிக்கத்தை செலுத்தி வரும் இந்திய அணி தற்பொழுது நூற்றி எழுபத்தொம்போது போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இந்திய அணியின் தரம் என்பது இப்போ வந்து ரொம்பவே அதிகமாக உயர்ந்திருக்கு. தரமான பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அஸ்வின் வந்து இப்போ வந்து இருக்காருங்க, வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ தரமான ஆல்ரவுண்டர் லிஸ்ட்டில் டாப் டூவில் இருக்காங்க இந்திய அணியின் ரவீந்திர ஜடேஜாவும் அஸ்வினும். ஸோ கண்டிப்பாக இவங்க இரண்டு பேரின் ஆதிக்கம் வேற லெவலில் இருக்குது. ஸோ இந்த சென்னை மேட்சில் வின் பண்ணதுக்கு ஒரு முக்கிய பங்களிப்பு அது அஸ்வின் மட்டும்தான். அதனால தான் அவனுக்கு ஆட்டநாயகன் விருதை வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இந்திய அணியின் தரமும் அதிக அளவு வளர்ந்ததுக்கு காரணம் அஸ்வினின் ஒரு முக்கியமான விஷயம் தான். கிட்டத்தட்ட இது வரைக்குமே ஐநூற்றி இருபது விக்கெட்டுக்கு மேலே வந்து வீழ்த்தியிருக்காரு. இன்டர்நேஷ்னல் டெஸ்ட்டில் மட்டுமே அவ்வளோ விக்கெட்கள் வந்து வீழ்த்தியிருக்காரு. ஸோ எந்த அளவுக்கு சாதனையாக வந்து அவர் புரிஞ்சிருக்காரு. ஸோ எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியை வந்து எந்த அளவுக்கு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நிறைய போட்டிகளில் வந்து வெற்றி பெற வச்சிருக்காரு ரவிச்சந்திரன் அஸ்வின். அதனால தான் இன்றைக்கி வந்து வேற லெவலில் இருக்குது. ஸோ இந்தியாவில் அதிக அளவு விக்கெட் வீழ்த்தியதில் இரண்டாவது இடத்துல வந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் இருக்காரு. ஸோ இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். முதல் இடத்துல வந்து அனில் கும்ப்ளே இருக்காரு. ஸோ அவருடைய வாழ்நாள் சாதனையை வந்து கண்டிப்பாக முறியடித்து டாப்பில் போகிறதுக்கான எல்லா தகுதியுமே ரவிச்சந்திரன் அஸ்வின் கிட்ட இருக்குது. ஸோ இப்போதைக்கு அவர் வந்து ஓய்வை அறிவிக்க போவதில்லை, இன்னும் கண்டினியூஸாக விளையாட போகிறாரு. ஸோ அவருடைய ஃபிட்னஸ்க்கு கண்டிப்பாக இன்னும் பல நாட்கள் வந்து விளையாடக்கூடிய தகுதிகள் வந்து அவர்கிட்ட இருக்குது. ஸோ அதே தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அஸ்வினுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக எந்த ஒரு பவுலராலுமே வந்து ஃபில் பண்ண முடியாது. அவரை மாதிரி ஒரு லெஜெண்டு கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து காட்டிட்டு இருக்காரு. நம்பர் ஒன் டெஸ்ட் பவுலராக இன்னைக்கு வரைக்குமே இருக்காரு. அவருடைய இடத்தை யாராலையுமே அசைக்க முடியல. ஒரு ஸ்பின்னரு டெஸ்ட்ல இந்த அளவுக்கு தரமான ஒரு சம்பவம் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அது டாப்ல இருக்காரு. அஸ்வினின் சாதனைகளில் சொல்ல வார்த்தையே இல்லை. அந்த அளவுக்கு பல சாதனைகள் வச்சிருக்காரு. முப்பத்தி ஏழு டைம் அஞ்சு விக்கெட் விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ அது எந்த அளவுக்கு இப்படி ஒரு விஷயத்த பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தரமாக பண்ணியிருக்காரு ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள். பல சாதனைகள் வந்து இந்த டெஸ்ட் மூலியமா பண்ணியிருக்காரு. ஒரு இன்னிங்ஸில் ஒரு டெஸ்ட் மேட்சில் வந்து நூறு ரன் அடித்து ஆறு விக்கெட் வீழ்த்துறது என்பது அவருக்கு எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அந்த அளவுக்கு பல சாதனைகள் பண்ணியிருக்காரு. இதை இதை வந்து நாலஞ்சு டைம் மேலே பண்ணியிருக்காரு. ஸோ அவருடைய சாதனைகள் மட்டும் அவர் வந்து பல குறிப்புகளும் பல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இந்த வெற்றியின் மூலம் இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை வந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் கொடுத்துருக்காரு. ஸோ இன்னும் இவருடைய ஆட்டம் வந்து இதை விட அதிகமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி இன்னும் பல சாதனைகள் பண்ணுவதற்கு பல வழிமுறைகள் இருக்குது. கண்டிப்பாக அனில் கும்ப்ளேவுடைய அதிக விக்கெட் வீழ்த்திய சாதனை பட்டியலில் கண்டிப்பாக அஸ்வின் அவர்கள் அந்த சாதனையை வந்து தகர்த்தெறிஞ்சு டாப்புக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அஸ்வின் அவர்கள் அந்த முயற்சியை எட்டி பிடிப்பாரா, அவருடைய சாதனையை வந்து சமன் செய்வாரா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.